Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். பட்ஜெட்டில் சூப்பராக பிளான் பண்ணியிருக்கிற ஹைதராபாத் TOUR PACKAGE December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுபா வரும். டபுள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு ஒம்பதாயிரத்தி இரநூறுபா வந்து வரும்.
இப்போ இந்த ஹைதராபாத் TOUR PACKAGE December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை கிளம்பி பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சாயந்தரம் நாலரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் பதினொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு அஞ்சரை மணி போல் நம்ம ஹைதராபாத்தில் இருக்க சார்லப்பள்ளி நம்ம ஸ்டேஷன் ரீச் ஆக போகிறோம். ஸோ அங்கே ரீச் ஆகிட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஹைதராபாத்தில் பார்க்க போகிற ஸ்வர்ணகிரியில் இருக்க விஷ்ணு கோவில். ஸோ விஷ்ணு வந்து தண்ணியில் படுத்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த கோவில் பார்த்துட்டு யாதகிரியில் இருக்க நரசிம்மர் கோவில். ஸோ இந்த கோவில் பார்த்துட்டு நம்ம ஈவினிங்கில் நம்ம ராமானுஜர் ஸ்டாச்சு பார்க்க போகிறோம். ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டாச்சு பார்த்துட்டு அங்கே சுற்றி இருக்க கோவிலெலாம் பார்த்துட்டு நம்ம ஹைதராபாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு ஹைதராபாத்தில் இருக்க ஹுசைன் சாகர் லேக். ஸோ அந்த லேக்கில் நம்ம போட்டிங் மூலம் போய் நம்ம புத்தா ஸ்டாச்சு பார்க்கலாம். ஸோ லும்பினி பார்க் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அந்த பார்க் பார்த்துட்டு பிர்லா மந்திர் இருக்குது. ஸோ இந்த கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம சார்மினார் பார்க்க போகிறோம். ஹைதராபாத்தோட ஐகானிக் பிளேஸ் அது. இந்த சார்மினார் பார்த்துட்டு அங்கே ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு நாலு மணி போல் நம்ம ஹைதராபாத்லேருந்து சென்னை கிளம்புறோம் சார்மினார் எக்ஸ்பிரஸில். ஸோ அங்கே ஃபுல்லாக நம்ம ஜேர்னி பண்ணிவிட்டு கடைசி நாள் பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் ஒரு ஏழு மணி போல் நம்ம சென்னை எக்மோர் வந்து சேர்ந்து போகிறோம். சரிங்களா? இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தாராளம் படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ டே வைஸ் பிளான் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்க்ளூட்ஸ் வந்து பார்க்கலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து சார்லாப்பள்ளி போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் ஹைதராபாத்லேருந்து ரிட்டர்ன் வரக்கூடிய Chennai sleeper class train ticket பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிருது. இது போக உங்களுக்கு இறங்கினோடனே ஃப்ரெஷ்அப் ரூம் இன்க்ளூட் ஆயிருது. Three star accommodation included, Entrance tickets included. Lumbini பார்க்கில் இருக்கக்கூடிய போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூடட். அண்ட் மெயினாக ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா யாதகிரினியும் ஸ்வர்ணகிரி, இந்த Yadagiri and Swarnagiri special darshan ticket இதில் இன்க்ளூட் ஆகுது. த்ரீ டைம்ஸ் ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் கடைசியாக எப்பயும் போல் நம்மளுக்கு சென்னையிலேருந்து போயிட்டு வர்றதுக்கு, ஸோ இதெல்லாம் போக நம்மளுக்கு எப்பயும் போல் ஏசி சைட் சீயிங் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸில் வருது. நெக்ஸ்ட் எக்ஸ்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மென்ஷன் பண்ணாமல் இருக்கக்கூடிய சைட் சீயிங் பிளேசஸ்க்குரிய என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ். அண்ட் இது போக உங்களுக்கு ஷாப்பிங் ஏதாவது எடுத்தீங்கன்னா, நீங்கள் தனியாக ஆட்டோ எடுத்தீங்கன்னா அதுக்குரிய எக்ஸ்பென்சஸ். ஸோ இதுதான் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வருது. அண்ட் அதுக்கப்புறம் அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அண்ட் அட்வான்ஸ் புக்கிங்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? ஸோ சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தீங்கன்னா அதுக்கும் கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லோயர் பெர்த்துக்குரிய சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ இது போக இந்த பேக்கேஜை நம்ம கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்கள் சைடில் வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜ் Video வில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.